விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. கால்நடை வளர்ப்பில் மிக முக்கியமாக கருதப்படுவது சரியான தீவனமாகும். மேய்ச்சல் நிலங்கள் குறைந்து வரும் இக்காலத்தில் பசுந்தீவனங்கள் கால்நடைகள் ஆரோக்கியமாக வளர்வதற்கும் சிக்கனத்திற்கும் வழிவகை செய்கின்றன. அந்த வகையில் தனது பதினைந்து ஏக்கர் நிலத்தின் ஒரு பகுதியில் தீவன பயிர் சாகுபடி செய்து தேனி மாவட்ட உழவர் பயிற்சி மையத்தின் ஆலோசனையுடன் கால்நடைகளையும் பராமரித்து வரும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா எட்டப்பராஜபுரம் கிராம விவசாயி பி தியாகராஜனிடம் அவரது தீவன பயிர் கோ நான்கு சாகுபடி அனுபவங்கள் குறித்து கூற கேட்டபோது.
நான் நாங்கள் விவசாயம், எங்கள் அப்பா வந்து விவசாயம் ப பரம்பரை விவசாயம் தான். அவர் பாஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருந்தார். அதில் ஒரு ஆறு ஏக்கர் முருங்கையும், ஒரு மூணு ஏக்கர் தக்காளி, ஒரு ரெண்டு ஏக்கர் வெண்டி, பிறகு சோளம் மானாம்பாரி சோளம் ஒரு மூணு ஏக்கரு போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மாடுகளுக்கு ஒரு அறுபது சென்ட் மாட்டு தீவனம் கோ ஃபோரு கரணையும், வேலி மசாலா முப்பது சென்ட்டு வேலி மசாலா, ஒரு கத்திரி ஒரு முப்பது சென்ட் போட்டிருக்கோம். இந்த இப்போ வந்து இந்த கோடை காலத்தில் இதே இப்போ இப்போ சாகுபடியான இது. ஆனால் இப்போ வந்து இப்போ மாடுகளே வச்சு நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்கிட்ட ஏழு பசு மாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூணு ஆடுக, கோழி, கிரிராஜா கோழி இதை வச்சு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த சி மாடு டாக்டர் கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து எங்களுக்கு கரணை கொடுத்தாங்க. ஒரு ப ஒரு அறுபது சென்ட்டுக்கான கரணை வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கரணை. அதுக்கு வந்து நாங்கள் உழவு அடித்து பாத்தி விட்டு கட்டி நடவுக்காக ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு செலவாச்சு. செலவு இல்லாமல் ரெண்டாவது அதுக்கான அடியுரம், டிஏபி, தொழு உரம் இந்த மாதிரி போட்டு கொண்டு அறுபது நாளில் வந்து அறுவடைக்கு வந்துடுது. அறுவடைக்கு வரும்போது வ கரெக்டாக ஒரு அறுப்புக்கு வந்து அறுபது நாள் ஃபஸ்ட்டு வந்து அறுவடை வந்து அறுபது நாள். பிறகு ரெண்டாவது வந்து நம்ம உரம் இப்போ எரு போடலாம், மாட்டு எரு போடலாம், ஆட்டு எரு போடலாம், டிஏபி, ரசாயன உரம் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வரும்போது ஃபஸ்ட்டு அறுவடைலேருந்து நாற்பது நாளில் நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே வரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பராமரிக்க வேணால் அந்த கருணை சேதமாகாமல் நல்லா வளர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்த கருணைக்கு வந்து தண்ணி வார வாரம் தண்ணி வாய்ச்சணும், அதுதான் முக்கியம். தண்ணி இருந்தால் தான் அந்த வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது இது ரொம்ப வளர்ந்துட்டானா இதை கொண்டு போய் அறுவடை பண்ணி நாங்கள் இதில் மிஷின் இதுக்காக மிஷின் கொடுத்துருக்காங்க. கால்நடை பராமரிப்புலேருந்து மிஷின் கொடுத்துருக்காங்க. அந்த மிஷினில் போட்டு அரைவை பண்ணி நல்லா தூள் தூள் தூளாக்கி அதுக்கு மாடுகளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் அசோலா வேறு போட்டிருக்கோம். அசோலா வந்து அது வந்து நல்ல உண்மையான மாடுக்கு சத்தான தீவனம். சத்தான தீவனம் எப்படின்னா அது வந்து பராமரிக்கிறது வந்து ஈஸி. அது நம்ம தார்பாய் வாங்கி அதுக்கான ஒரு சூப்பர் பாஸ்பேட்டு, அதுக்கு விதை மட்டும்தான் நம்ம வாங்கணும். வாங்கிட்டு வாங்கி வச்சுட்டோன்னா அது வந்து நம்ம பராமரிக்கிறது வந்து வெயில் இருக்கக்கூடாது. வெ வெயில் படாமல் பார்த்துக்கிட்டு இருந்தானா அதுகளுக்கு மாடுகளுக்கு போடும்போது பின்னாக்கு செலவு மிச்சம், தவிடு செலவு மிச்சம். நமக்கு பால் வந்து பேட்டு கிடைக்கும், பால் நல்லா பேட்டு கிடைக்கும். பேட்டு கிடைக்கிறோம், மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அது வந்து பராமரிப்பு கோழி, அது மாடுகளுக்கு மட்டும் இல்லை கோழிகளுக்கும் போடலாம். அதாவது இந்த நான் ஒரு நான் நானூறு கிராம் இருக்கிற கோழி கிரிராஜா கால்நடை பராமரிப்பு கொடுத்தாங்க. இப்போ எழுபத்தஞ்சி நாள் ஆகுது. எழுபத்தஞ்சி நாளில் வந்து ரெண்டு கிலோ நிற்கிது. ஆனால் அதுக்கு எதுக்குன்னா அசோலா போட்டதுனால தான் அந்த வளர்ச்சி நல்லா இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் பத்து இருபது நாளில் முட்டைக்கு வந்துடும் அந்த அந்த கோழிகள். அது மட்டும் இல்லாமல் அந்த அசோலா ஆடுகளுக்கு கொடுக்குறோம், நம்மளும் சாப்பிட்லாம். அது அது ஒன்று நல்லா நல்லா ஒரு புரோட்டீன் மிகுந்த உணவு, அதை போட்டுக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் வேலி மசாலா முப்பது சென்டில் அது வந்து மாடுகளுக்கு நாங்கள் எல்லாம் ஒரு கலப்ப க கலந்து மாடுகளுக்கு போகிறனால மாடுகளுக்கு ஆரோக்கிய ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல இதாக இருக்குது. ரெண்டாவது செலவும் நம்மளுக்கு மிச்சம். மாடுகளை வந்து நம்ம பராமரிக்கணும்னா அந்த கட்டுத்தை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த அடிக்க வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு நாள் கழுவி வைக்கணும். அதுக்கான அந்த கிருமிகள், அதாவது அந்த கால்நடையில் வந்து ஒரு நுண்ணுயிர்கள் தாக்கிற மடிநோய் வரும். மடிநோய் மட்டும் இல்லாமல் ரெண்டாவது அதுக்கு ஆரோக்கியம் இல்லாமல் பால் உற்பத்தி குறையும். அதுக்காக நம்ம அந்த மாலத்தியான் மருந்து ஒரு ஒரு டேங்குக்கு ஒரு முப்பது மில்லி கலந்து அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா அந்த இது வந்து மாடுகளுக்கான எந்த மா மடிநோயோ எதுவும் வராது. ரெண்டாவது கால்நடை வந்து காண தடுப்பூசி அது வேறு நாங்கள் இப்போ கரெக்டாக போட்டுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எந்த செலவட்டும் கிடையாது. மாடுகளுக்கு நம்ம வ பராமரிக்கிற ரொம்ப ஈஸியாக இருக்குது. எந்த மாடுகளுக்கு எந்த நோய் இது இல்லாமல் எதிர்பார்த்து வளர்த்துக்கிட்டு வரலாம். இதே நாங்கள் வந்து விவசாய தென்னை இந்த தென்னை வேறு வச்சுருக்கோம். பத்து நூறு மரம் இருக்குது. அது மாதத்துக்கு ஒரு ஒரு ஆயிரம் காய் நாங்கள் கிடைக்கிது. இப்போ மழை வறட்சினால அப்போ ஐநூறு காய் அறுநூறு காய் எங்களுக்கு கிடைக்கிது. ரெண்டாவது கத்திரி போட்டிருக்கோம். கத்திரி வந்து இப்போ தான் போட்டிருக்கோம். அது வந்து கொஞ்சம் பூச்சி போகிற அதுக்கு ஒட்டுண்ணி வேறு கட்டி வச்சுருக்கோம். ஆனால் அது வந்து இனக்கவர்ச்சி பொறி அது அதனால் அந்த பூச்சிகள் வந்து இனப்பெருக்கத்தை இனப்பெருக்கத்தை குறைச்சி குறைச்சி மருந்தடிக்கிற நம்ம செலவு மிச்சம் பண்ணணும். அதாவது கோப்போ கரணை போகிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த நிலம் தயார் பண்ணிக்கிற நல்லா உழவடிச்சு எதுனா ஒன்று வண்டி டாட்டுனாலேயோ இல்லை கலப்பை உழவுனால உழவடிச்சுக்கிட்டானா நல்லா உழவடிச்சு கட்டியெல்லாம் பார்த்துக்கிறேன்னு. இப்போ அதுக்கு அந்த உழவடிக்கும் போது மா எருவு என்ன எருவுனா மாட்டு எருவு இந்த மாதிரி எருவு போட்டுக்கிட்டானா நம்ம இயற்கையில் ஒன்று. ரெண்டாவது உழவடிச்சு பா நம்ம ப சரப்பாத்தி போட்டு விட்டு கரண் நட்டானா நட்டுறதுக்கு வந்து அதுக்கான நம்ம உரம் முளைப்பு முளைப்பு திறனை கொடுக்கும்போது டிஏபி ஒரு யூரியா இந்த மாதிரி கொடுக்கணும். கொடுத்தானா அது வளர்ச்சி நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் வெளியே இருந்து வாங்குற வந்து போகிற இது வந்து விடாமல் நம்ம சொந்தமாக கொண்டு போகிறதுக்கு நம்ம செலவு மிச்சம். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு அவங்க இதுலேயே உற்பத்தி பண்ணிக்கிட்டானா ஆனால் வெளியிருந்து வாங்குகிற செலவுக்கு நம்ம மிச்சம் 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 கிடைக்கும். ஆனால் இதை விட்டுட்டு நம்ம வெளியே வாங்கி போட்டோம்னா மாடுகளுக்கு வந்து லாபம் பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்களும் விவசாய விவசாயிகளும் வந்து சொந்தமாக இதே மாதிரி போட்டு மாடுகளை போட்டோன்னா நீங்களும் என்ன மாதிரி ஆரோக்கியம் மாடு வளர்த்து நல்லா லாபம் பெறலாம்.
மேலும் விவரம் பெற விவசாயி பி தியாகராஜன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஆறு ஒன்று மூன்று ஐந்து மூன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.